நிறைய பேர் கேட்குற கேள்வி, ஆளுங்கட்சியோட போகிறோமா எதிர்கட்சியோட போகிறோமான்னு. உண்மைக்கு சொல்லணும்னா நாங்கள் சேவல் சின்னத்தில் கேட்டிருக்கனால அனைவரும் எங்களோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்காங்க. கட்சியின் ஒரு இறுதி முடிவுக்கு வரல. அடுத்த வாரம் நான் நினைக்கிறேன் அடுத்த வாரத்துக்குள்ளார ஒரு இறுதி முடிவுக்கு வர முடியும்னு.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசுக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இந்த சபைகளை அமைக்கிறதுக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும்னு சொல்லி தகவல் வெளியே கிளம்பிக்கிட்டு இருக்குது. இது சம்மந்தமாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன? அப்படி பேச்சுவார்த்தை நடந்திருக்கா? அவங்களோட பேசியிருக்காங்களா? நீங்கள் எதுவும் பேச்சு நடத்திருக்கிறீங்க?
நாங்கள் வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இந்த முறை உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கோம். அப்படி இருக்கும்போது நுவரெலியா மாவட்டத்தில் மட்டும் இல்லை, பல்வேறு இடங்களில் சபை அமைக்க போகிறது காங்கிரஸோட ஆதரவில் தான் நான் உரிமையோடு சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இங்கே நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்குற கேள்வி, ஆளுங்கட்சியோட போகிறோமா எதிர்கட்சியோட போகிறோமான்னு. உண்மைக்கு சொல்லணும்னா நாங்கள் சேவல் சின்னத்தில் கேட்டிருக்கனால அனைவரும் எங்களோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்காங்க. கட்சியின் ஒரு இறுதி முடிவுக்கு வரல. அடுத்த வாரம் நான் நினைக்கிறேன் அடுத்த வாரத்துக்குள்ளார ஒரு இறுதி முடிவுக்கு வர முடியும்னு. தேர்தலுக்கு முன்னால் நாங்கள் வந்து அனைவருமே ஒன்றிணைந்து எதிர்த்தரப்பில் பலமாக இருக்கணும்னு தான் நினச்சோம். ஆனால் தேர்தலுக்கு பிற்பாடு சில அரசியல் தலைமைகளின் செயற்பாடுகள் ஒரு வருத்தத்துக்குரிய செயல்பாடுகளாக இருந்தனால அரசாங்கத்தோடையும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது சில விஷயங்களை திருத்திக்கிட்டால் அடுத்த வாரத்துக்குள்ளார ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியும்.